அண்ணா வணக்கங்கண்ணா. லோ பட்ஜெட்டில் தோட்டம் தேடிருக்கிற வாட்டிக்கு அருமையான ப்ராப்பர்ட்டின்னு சேல்ஸுக்கு கொண்டு வந்திருக்கேங்கண்ணா. இது மொத்தம் பார்த்தீங்கன்னா மொத்தம் ரெண்டு ஏக்கராங்கண்ணா. இது கரெக்டாக எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம நம்பியூர்லேருந்து ஒரு ஏழு கிலோமீட்டருங்கண்ணா. மலையப்பாளையம் வர வழியில் வந்தோம்னா இந்த பூமி லொக்கேட் ஆகிருக்குங்கண்ணா. கற்றோடு தார் ரோடு பஞ்சாயத்து இடத்துல வந்தோம்னா ஒரு இரநூறு அடிக்கு ஒரு பன்னெண்டு அடி தடங்கண்ணா. பொது தரத்தில் உள்ள வரணுங்கண்ணா. பூமி பார்த்தீங்கன்னா பொட்டி மாதிரி வந்துருங்கண்ணா. இதில் ஃபெசிலிட்டின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏழ்நூற்றம்பது அடிக்கு போர் ஒன்று இருக்குதுங்க. Plus seven point five H P free E B சர்வீஸுங்க. தண்ணி மாலாத தண்ணிங்கண்ணா. அதுவும் கிணறு ஒன்று இருக்குதுங்க உள்ளேங்க. பூமி அருமையாக இருக்குது. வீடு ஒரு தனி வீடு ஒன்று இருக்குதுங்கண்ணா. தோட்டத்துக்கு அருமையான பூமிங்கண்ணா. தோட்டம் பண்ண நினைக்கிற வாட்டிக்கு அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. லோ பட்ஜெட்டில் தோட்டம் தேடிருக்கிற வாட்டிக்கு அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. வாங்கி நம்ம டேஸ்ட்டுக்கு தோட்டம் ரெடி பண்ணிக்கலாங்கண்ணா. இது நமக்கு ஏக்கரா பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பத்தஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாங்கண்ணா. விலை அனுசரித்து கொடுத்துருவாங்க. பார்ட்டி கொஞ்சம் அர்ஜென்ட்டில் தான் இருக்கிறாங்கண்ணா. இந்த ஏரியாவில் கம்பேர் பண்ணுறப்ப இந்த விலைக்கு வந்து தோட்டம் வாங்குறது ரொம்ப கஷ்டங்கண்ணா. முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு எழுபது ரூபா அறுபத்தஞ்சு ரூபா சம்திங் போயிட்டுருக்குங்கண்ணா ஏக்கராங்க. இந்த தோட்டம் சுற்றி தோப்பும் தோட்டமுமாக தான் இருக்குதுங்கண்ணா. பூமி அருமையாக இருக்குது. தடம் மட்டும் ஒரு பன்னெண்டு தடம் தாங்க. வாங்கி தோட்டம் பண்ணணும்னு நினைக்கிற வாட்டிக்கு அருமையான ப்ராப்பர்ட்டி மிஸ் பண்ணிடாதீங்க. பூமி இப்போ சூப்பராக இருக்குதுங்கண்ணா. கொஞ்சம் பூமி கொஞ்சம் மேய்ச்சரிவு வருங்க. ஆனால் பூமி அருமையான பூமிங்க. இந்த பூமி பற்றின மேற்கொண்டு டீட்டெயில் வேணால் கான்டாக்ட் பண்ணி ஷேர் பண்ணுறாங்கண்ணா. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. லோ பட்ஜெட்டில் நிறையா வீடியோஸ் போடுவாங்கண்ணா. பார்த்துக்கலாங்கண்ணா. தேங்க்யூங்கண்ணா.